To share food for thought.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருநாமம் வாழ்க, குருவே துணை. இன்றைய சிந்தனைக்கு ஆராய்ச்சிக்கு வேதாத்திரியமும் உணவும் என்கின்ற தலைப்பிலே ஒரு சில கருத்துக்களை காண இருக்கிறோம். இன்றைக்கு இந்த தலைப்பிலே இருக்கக்கூடிய கவிதைகள் அனைத்தும் ஞானக்களஞ்சியம் என்கின்ற நூலிலே முதலாவது பாகத்திலே உணவு என்கின்ற தலைப்பிலே கொடுக்கப்பட்டுள்ள கவிதைகளையும் அதற்கு உண்டான ஒரு சில விளக்கங்களையும் இன்றைய சிந்தனை விருந்தாக காண இருக்கின்றோம். முதலாவதாக அருட்தந்தை அவர்கள் சொல்லக்கூடிய கவிதையானது உணவும் எண்ணமும் என்கின்ற தலைப்பிலே அமைந்திருக்கிறது. உண்ணும் உணவு உடல் மட்டும் பாயும், எண்ணும் எண்ணங்கள் எங்குமே பாயும், எண்ணமோ உணவில் எழுச்சி பெறும் இயக்கமே, உண்பதோ எண்ணத்தால் உற்றுப்பார் உறவை அறி என்று குறிப்பிடுகிறார்கள். அதாவது நாம் சாப்பிடக்கூடிய உணவானது நம்முடைய உடல் அளவுக்குத்தான் செல்லும். ஆனால் நம்முடைய எண்ணமானது இந்த நம்முடைய உடல், அதற்கு பிறகு வான்காந்த களம், பூமியிலே இருக்கக்கூடிய அந்த களத்திலேயும் மற்றும் சக மனிதர்களிடத்திலேயும் சென்று அது பதிவை ஏற்படுத்தி அதற்குரிய செயல்களை காலத்தால் மலர்த்துவதனாலே எண்ணும் எண்ணங்கள் எங்குமே பாயும் என்று குறிப்பிடுகிறார்கள். அதற்கு பிறகு எண்ணமோ உணவில் எழுச்சி பெறும் இயக்கமே என்கிறார்கள். எண்ணமானது எப்படி வருகிறது என்று கேட்டா, அதாவது உணவு எப்படி எழுச்சி பெற்று எண்ணமாக மாறுகிறது என்று கேட்டா, நாம் சாப்பிடக்கூடிய உணவானது 7 விதமான தாதுக்களாக மாறுகிறது என்று நமக்கு தெரிகிறது. அதற்கு பிறகு பஞ்சதன் மாத்திரைகளாக புலன்களின் மூலமாக அழுத்தம், ஒலி, ஒளி, சுவை, மனம், மனம் என்று 6 தன்மாற்றங்களாகி 6வது தன்மாற்றமாகத்தான் மனம் என்பது தோன்றுகிறது. மனம் என்பது இயங்கு நிலையில் எண்ணமாக இருக்கிறது. அதனாலே தான் அருட்தந்தை அவர்கள் இந்த கவியிலே எண்ணமோ உணவில் எழுச்சி பெறும் இயக்கமே, உண்பதோ எண்ணத்தால் உற்றுப்பார் உறவை அறி என்று சொல்கிறார்கள். நாம் சாப்பிடக்கூடியதை அருட்தந்தை அவர்கள் எண்ணம் ஆராய்தல் என்பதிலே உணர்ச்சி, தேவை, முயற்சி, செயல், விளைவு, அனுபோகம், அனுபவம், ஆராய்ச்சி, தெளிவு, முடிவு என்று சொல்லி 10 கட்டங்களாக மனதை இயங்கக்கூடிய தன்மைகளை பிரித்திருப்பார்கள். அதாவது நம்முடைய தேவையானது அழுத்தம் பெறுகிற பொழுதுதான், அதாவது நம்முடைய உணர்வானது அழுத்தம் பெறும்போதுதான் அது தேவையாக மாறுகிறது. இப்பொழுது உதாரணத்திற்கு நமக்கு தாகம் எடுக்கிறது என்று சொன்னால், நாம் நம் அலுவலகத்திலோ அல்லது அலுவலகத்திலே ஒரு வேலையிலே ஈடுபட்டிருக்கிறோம் என்று சொன்னால், நாம் உடனடியாக சென்று நீர் அருந்துவது கிடையாது. அல்லது ஏதோ ஒரு திரைப்படம் பார்த்து கொண்டிருப்போம், அல்லது வேறு ஏதோ ஒரு செயலிலே இருந்தோம் என்று சொன்னால், உடலானது நமக்கு அறிவுறுத்தும், தாகம் எடுக்கிறது, தண்ணீர் தேவைப்படுகிறது என்று. ஆனால் உடனடியாக நாம் என்ன செய்வோம், அதை நிறைவேற்றாமல் நம்முடைய என்ன வேலை செய்து கொண்டிருக்கிறோமோ அல்லது அந்த வேலையை தொடர்ந்து செய்து கொண்டே இருப்போம். அதற்கு பிறகு அந்த உணர்வானது அழுத்தம் பெற்று தேவையாக மாறுகிற பொழுது, இப்பொழுது நாம் பேசுகிறோம் என்று சொன்னால் தொண்டை வறண்டு போகிறது, அல்லது பேசுகிற பொழுது சொற்கள் நாவிலிருந்து வராமல் ஒட்டி கொள்கிறது என்று சொன்னால், சரி இனி நீர் குடித்தால் தான் ஆகும் என்கின்ற ஒரு நிலைமை வருகிற பொழுது, அப்பொழுதுதான் நாம் சென்று, அதாவது அந்த உணர்ச்சியானது தேவையாக மாற்றம் பெறுகிற பொழுது, அழுத்தம் பெறுகிற பொழுதுதான் அதற்கான முயற்சியிலே நாம் இறங்குகிறோம். அதாவது உடனடியாக அருகிலே இருக்கக்கூடிய தண்ணீர் பாட்டிலிலோ அல்லது எங்கு தண்ணீரை கிடைக்கிறதோ அந்த இடத்திற்கு சென்று நாம் அந்த தண்ணீரை எடுத்து குடிக்கிறோம். அப்பொழுது பார்த்தீர்கள் என்று சொன்னா, முயற்சி, தேவை, உணர்ச்சி, அதற்கு பிறகு செயல் என்று சொல்கிறோம். செயல் செய்கிறோம். செயல் செய்கிற பொழுது சில நேரங்களிலே என்ன ஆகிறது என்று கேட்டால், தாகம் எடுக்கிற பொழுது நாம் தண்ணீர் அருந்துவதற்கு பதிலாக வேறு விதமான பானங்களை அருந்துகிறோம். அது தேநீராக இருக்கலாம், அல்லது காஃபியாக இருக்கலாம், அல்லது பழச்சாறு போன்றவையாக இருக்கலாம். அதாவது தண்ணீர் தேவைப்படுகிற பொழுது நாம் தண்ணீரை அருந்துவதற்கு பதிலாக நீர் பொருட்கள் கொண்டவற்றையோ அல்லது உணவையோ கூட உண்ணக்கூடிய தன்மையை நாம் பார்க்கிறோம். அதாவது பசியை தூண்டக்கூடிய அந்த உணர்வு நரம்புகளும் தாகத்தை தூண்டக்கூடிய உணர்வு நரம்புகளும் அருகருகே இருப்பதினாலே நமக்கு பசிக்கிறதா அல்லது தாகம் எடுக்கிறதா என்பதை சரியாக நம்மால் அவதானிக்க முடிவதில்லை. அதன் காரணமாக நாம் சில நேரங்களிலே தாகத்துக்கான அந்த தேவையை பசிக்கான தேவை என்பதாக நினைத்து நாம் சாப்பிடுகிறோம். அப்பொழுது என்ன ஆகிறது என்று கேட்டா, உணவிலே நாம் சாப்பிடக்கூடிய உணவிலே கூட நீர்ச்சத்துக்கள் இருந்தாலுமே கூட நீரினுடைய தேவையானது சரியாக பூர்த்தி செய்யப்படுவதில்லை என்று சொல்லி உடற்கூறு நிபுணர்கள் குறிப்பிடுகிறார்கள். அதனால இதை நாம் தெளிவுபடுத்திக் கொள்வதற்காக நமக்கு பசி ஏற்படுகிற பொழுது ஒரு சிறிதளவு நீர் அருந்த வேண்டும். அப்படி நீர் அருந்தினோம் என்று சொன்னால், தொடர்ந்து பசித்தது என்று சொன்னால் நாம் சாப்பிட வேண்டும், சாப்பிடலாம். அதாவது சாப்பிடுவதற்கு இடையிலே நாம் நீர் அருந்தக்கூடாது. சாப்பிடுவதற்கு ஒரு அரை மணி நேரம் முன்போ அல்லது அரை மணி நேரம் கழித்தோ தான் நீர் அருந்த வேண்டும் என்பதாக இருக்கிறது. இந்த கருத்தானது இதை போன்ற ஒரு செயல் செய்வதன் மூலம், அதாவது நமக்கு பசிப்பது போன்ற உணர்வு ஏற்பட்டால் சிறிது நாம் நீர் அருந்தினோம் என்று சொன்னால், அது உண்மையிலே பசியாக இருந்தால் என்ன ஆகும்? தொடர்ந்து பசிக்கும், பிறகு நாம் அதை சாப்பிட்டுக் கொள்ளலாம். அருட்தந்தை அவர்கள் சொல்லும் போது எப்பொழுதும் வயிறானது நிரம்பி இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணம் இருப்பது தவறான ஒரு எண்ணம். என்ன ஆகும் என்று கேட்டால், நமக்கு உடலுக்கு தேவையான சக்தியானது உணவிலிருந்தும் கிடைக்கிறது, நீரிலிருந்தும் கிடைக்கிறது, காற்றிலிருந்தும் கிடைக்கிறது, கோள்களினுடைய அலைவீச்சுக்களிலிருந்தும் கிடைக்கிறது, பூமி சுழல்வதனாலே வரக்கூடிய அந்த அலைவீச்சிலிருந்தும் கிடைக்கிறது. நாம் எப்பொழுதும் உணவையே நிரப்பி வைத்து விட்டோம் என்று சொன்னால் மற்ற தன்மைகளிலிருந்து வரக்கூடிய சக்தியை நாம் தடுத்து விடுகிறோம் என்று சொல்கிறார்கள். ஜப்பானிலே இருக்கக்கூடிய ஒரு தத்துவங்கள், அதாவது முக்கியமாக கடைபிடிக்கக்கூடிய கொள்கைகள் என்று 6 விதமான கொள்கைகளை சொல்கிறார்கள். அதிலே அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு கொள்கையானது, எப்பொழுதும் நாம் 80% அளவுக்கு உணவு சாப்பிட வேண்டும் என்பதாக அவர்கள் ஒரு கொள்கையை வகுத்திருக்கிறார்கள். அவர்கள் கிட்டத்தட்ட பார்த்தீர்கள் என்று சொன்னால் 100 ஆண்டுகள் 110 ஆண்டுகள் எல்லாம் வாழ்வதாக அவர்களுடைய அந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு சொல்கிறது. எனவே அவர்கள் நீண்ட நாள் வாழ்வதற்கு என்ன காரணம் என்று ஆய்வு செய்கிற பொழுது அவர்கள் எப்பொழுதும் அந்த 80% அளவுக்கு உணவு சாப்பிடுவதுதான் ஒரு காரணம் என்று சொல்லி கண்டறிந்திருக்கிறார்கள். எனவே நாம் உணவு சாப்பிடுவதன் மூலம் நீண்ட காலம் இருக்கலாம் என்பதற்கு பதிலாக, அதாவது நிறைய உணவு சாப்பிடுவதன் மூலம் நீண்ட காலம் இருக்கலாம் என்பதற்கு பதிலாக, தேவையான அளவு அல்லது தேவைக்கும் சற்றே குறைவான அளவு சாப்பிடுவதன் மூலமாக நீண்ட காலம் இருக்க முடியும் என்பது இந்த ஆய்வின் மூலமாக கண்டறிகிறோம். அதற்கு பிறகு உண்பதோ எண்ணத்தால் என்று சொல்கிறார். அதாவது எண்ணம் ஆராய்தலிலே அருட்தந்தை அவர்கள் 6 விதமாக எண்ணங்களை பகுத்து சொல்வார்கள். தேவை, பழக்கம், சூழ்நிலை, கருவமைப்பு, பிறர் மனத்தூண்டல், தெய்வீகம் என்பதாக சொல்வார்கள். உணவு நாம் எப்பொழுது சாப்பிட வேண்டும் என்று கேட்டால் தேவை இருக்கிற பொழுது சாப்பிட வேண்டும். ஆனால் பழக்கத்தினாலே நாம் சாப்பிடுகிறோம். ஒரு குறிப்பிட்ட நேரத்திலே நாம் சாப்பிட்டு பழகி இருந்தோம் என்று சொன்னால் அந்த நேரத்திலே நமக்கு பசி எடுத்தாலும் பசி எடுக்கவில்லை என்று சொன்னாலுமே கூட அந்த நேரத்தில் நாம் சாப்பிடுவதை பழக்கமாக வைத்திருக்கிறோம். அதற்கு பிறகு சூழ்நிலையின் காரணமாக இப்பொழுது இங்கே மும்பையிலே வந்து ஹவுகல்லி என்றே சொல்வார்கள். அதாவது உணவு நிறைய தின்பண்டங்கள் விற்கக்கூடிய அந்த பகுதி என்று சொல்வார்கள். அந்த பகுதியிலே நாம் அந்த பகுதியின் வழியாக கடந்து செல்கின்ற பொழுது பல நேரங்களிலே அனைவரும் அந்த உணவுகளை சாப்பிடும்போது நமக்கும் சாப்பிட வேண்டும் என்கின்ற எண்ணம் தோன்றும். அது சூழ்நிலையின் காரணமாக எழக்கூடிய எண்ணம். அதற்கு பிறகு பார்த்தீர்கள் என்று சொன்னால் பிறர் மனத்தூண்டல் என்று நாம் அந்த பகுதியின் வழியாக செல்கிற பொழுது அங்கே இருக்கக்கூடிய வியாபாரிகள் அந்த பொருட்களுடைய பெயரை சொல்லி அழைக்கும் போது நாம் அங்கே சென்று சாப்பிடுகிறோம். அல்லது சில நேரங்களிலே நாம் விருந்தினர்களுடைய விருந்தாளியாக ஒரு நண்பர்களுடைய அல்லது உறவினர்களுடைய வீட்டுக்கு செல்கிற பொழுது நமக்கு அந்த இடத்திலே தேவை இருந்தாலும் தேவை இல்லை என்றாலும் பிறர் மன தூண்டலின் காரணமாக, வற்புறுத்தலின் காரணமாக நாம் உணவை உண்கிறோம். அதை இங்கே இந்த கவியிலே அருட்தந்தை அவர்கள் உண்பதோ எண்ணத்தால் உற்றுப்பார் உறவை எறி, அதாவது இரண்டிற்கும் இருக்கக்கூடிய அந்த எண்ணம், அதாவது எண்ணத்துக்கும் உணவுக்கும் இருக்கக்கூடிய தொடர்பை பற்றி அருட்தந்தை அவர்கள் இந்த கவியிலே குறிப்பிடுகிறார்கள். அதற்கு பிறகு நாம் ஏன் சாப்பிட வேண்டும், அதாவது ஒரு செய்தியை எடுத்துக்கொண்டு அதை பல்வேறு விதமான கோணங்களிலே அருட்தந்தை அவர்கள் பார்க்கிறார்கள். அப்படி பார்க்கிற பொழுது ஒரு கேள்வியை கேட்கிறார்கள், நாம் ஏன் சாப்பிட வேண்டும் என்று. அப்படி கேட்டோம் என்று சொன்னால் அதற்கு என்ன விடை சொல்கிறார்கள், யார் அதற்கான விடையை சொல்கிறார்கள் என்பதை இந்த கவியிலே குறிப்பிடுகிறார்கள். இருப்பது நாம் புசிப்பதற்கே என்பார்கள் பாமரர்கள் என்று சொல்கிறார்கள். அதாவது இந்த பாமரர் என்கின்ற சொல்லுக்கு அருட்தந்தை அவர்கள் அந்த சொல்லை பிரித்து மிகச் சரியாக ஒரு பொருளை சொல்வார்கள். அதாவது பாய் பிளஸ் மரம் என்று சொல்லக்கூடியதுதான் பாமரம் என்று ஆகி பிறகு பாமரன் என்பதாக ஆகியது. அதாவது கடலிலே களம் செலுத்துகிற பொழுது அந்த பாய்மரம் என்று சொல்லக்கூடியது என்ன, எதற்காக வைத்திருப்பார்கள் என்று கேட்டா, நாம் எந்த திசையிலே செல்ல வேண்டும் என்பதை, சரியான திசையிலே செல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் காற்று வரக்கூடிய திசையிலோ அல்லது காற்று வரக்கூடிய திசைக்கு எதிர் திசையிலோ, அதாவது காற்று அடிக்கக்கூடிய திசையிலே களமானது செல்வதற்கு பதிலாக நாம் எந்த திசையிலே செல்ல வேண்டுமோ அந்த திசைக்கு தகுந்தது மாதிரி அந்த பாய்மரம் என்று சொல்லக்கூடியதை அவர்கள் அமைத்திருப்பார்கள். எனவே அந்த மாதிரி இல்லாமல் இருக்கக்கூடியவர்களை, அதாவது காற்று போகக்கூடிய வழியிலே போவார்கள், அதாவது அவர்கள் எங்கு போக வேண்டுமோ அங்கு போவதற்கு பதிலாக காற்று போகக்கூடிய பகுதிக்கு போகக்கூடியவர்களை பாமரர்கள் என்று சொல்கிறார்கள். எனவே அந்த பாமரன் என்கின்ற அந்த சொல்லை வைத்துக்கொண்டு அருட்தந்தை அவர்கள் சொல்கிறார்கள், இருப்பது நாம் புசிப்பதற்கு. ஏன் சாப்பிடுகிறோம் என்று கேட்டால் நாம் வாழ்வதே உணவு உண்பதற்குத்தான் என்று சொல்வார்கள். யார் சொல்வார்கள் என்று கேட்டா, நம்முடைய வாழ்வினுடைய நோக்கம் என்ன என்று தெரியாமல் லௌகீக வாழ்க்கையிலேயே அந்த லௌகீக இன்பங்களை அனுபவிப்பதுதான் நம்முடைய வாழ்வின் நோக்கம் என்பதை மனதிலே வைத்துக் கொண்டிருப்பவர்கள் அதற்கு என்ன பதில் சொல்வார்கள் என்று கேட்டால், இருப்பது நாம் புசிப்பதற்கே என்று சொல்வார்கள். அதே சமயத்திலே ஆராய்ச்சியிலே மிகுந்திருப்பவர்கள் என்ன பதில் சொல்வார்கள் என்று கேட்டால், இருப்பதற்கே புசிக்கின்றோம் என்பார்கள் ஆராய்ச்சி உள்ளோர் என்று சொன்னார். ஒரு மனிதன் உயிர் வாழ வேண்டும் என்று சொன்னால் அவன் குறைந்த அளவு உணவு சாப்பிட்டால்தான் உயிர் வாழ முடியும். அப்படி இல்லை என்று சொன்னால் உணவு, அதாவது நாம் முதலிலே சொன்னோம் அல்லவா, எல்லா விதத்திலிருந்தும் நமக்கு உணவு கிடைத்து கொண்டே அதாவது ஆற்றலானது கிடைத்து கொண்டே இருக்கிறது. உணவின் மூலமாக வரக்கூடிய ஆற்றல் நமக்கு வந்து அதிகமாக இருக்கிறது என்பதை சொல்கிறார்கள். அருட்தந்தை அவர்கள் இதை நீங்கள் ஒரு ஆராய்ச்சி செய்து பாருங்கள். உதாரணமாக முதல் நாள் காலையிலே உங்களுடைய உடலை நீங்கள் எடை போட்டு பார்த்து கொள்ளுங்கள். பிறகு ஒரு 24 மணி நேரம் நீர் மட்டும் அருந்துங்கள், எந்த விதமான திட உணவையும் சாப்பிடாதீர்கள். அப்பொழுது நம்முடைய உடலில் இருந்து தேவையற்ற அணுக்கள் எவ்வளவு உதிர்ந்திருக்கிறது என்பதை உங்களால் தெரிந்து கொள்ள முடியும் என்று. அப்பொழுது அந்த தேவையற்ற அணுக்கள் நம்முடைய உடலிலிருந்து உதிர்கிறது அல்லவா, அந்த அணுக்களை புதுப்பிப்பதற்காக நமக்கு உணவானது தேவைப்படுகிறது. எனவே அந்த அளவுக்கு நாம் உணவு சாப்பிட்டால் போதும் என்பதற்காக இருப்பதற்கே புசிக்கின்றோம் என்பார்கள் ஆராய்ச்சி உள்ளோர் என்பார்கள். இருப்பதனால் புசிக்கின்றோம் என்பார்கள் முடிவறிந்தோர். இப்பொழுது நாம் இருக்கிறோம் என்று சொன்னால் அதற்கு நாம் உணவு சாப்பிட்டே ஆக வேண்டும், அதனாலே தான் நாம் சாப்பிடுகின்றோம் என்று முடிவறிந்தோர் சொல்வார்கள் என்று சொல்வார்கள். சொல்லிவிட்டு அடுத்தது சொல்கிறார்கள், இருப்பது ஏன் புசிப்பது ஏன் என்பதற்கு எனும் கேள்விக்கு இவை பதில்கள் என்று அருட்தந்தை அவர்கள் சொல்கிறார்கள். அதாவது இந்த கேள்வி ஏன் சாப்பிட வேண்டும் என்பதற்கு பாமரர்கள் என்ன சொல்வார்கள், நாம் வாழ்வதே உணவு உண்பதற்குத்தான் என்று சொல்வார்கள். ஆனால் ஆராய்ச்சியிலே மிகுந்தவர்கள் என்ன சொல்வார்கள், நாம் உயிரோடு இருக்க வேண்டுமானால் கொஞ்சம் உணவும் உண்ண வேண்டும் என்று சொல்வார்கள். ஆனால் இருக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் உணவு உண்ண வேண்டும் என்பதுதான் முடிவறிந்தோர் சொல்லக்கூடிய பதில் என்று சொல்கிறார்கள். அடுத்த கவியிலே அருட்தந்தை அவர்கள் சொல்லக்கூடியது அளவு முறை என்பது. இந்த அளவு முறை என்பதிலே அருட்தந்தை அவர்கள் ஐந்தில் அளவு முறை என்று சொல்வார்கள். அதாவது உணவு, உறக்கம், உழைப்பு, உடலுறவு, எண்ணம் என்ற ஐந்திலேயும் அளவு முறையோடு இருக்க வேண்டும் என்று சொல்வார்கள். அப்படி சொல்கிற பொழுது உணவை பற்றி இந்த கவியிலே எப்படி அளவோடு இருக்க வேண்டும், இல்லாவிட்டால் என்ன ஆகும் என்பதை பற்றி சொல்கிறார்கள். உணவே உடலாக வந்துள்ளது, ஆகையால் உணவை உண்டுதான் உயிர் வாழ வேண்டும். நான் முதலிலே சொன்னது போல காலையிலே நாம் உணவு உண்டு விட்டு முழு நாளும் ஒரு நாள் உணவு உண்ணாமல் இருந்தால் எவ்வளவு அணுக்கள் உதிர்ந்திருக்கிறது என்பது தெரியும் என்று சொல்லும். எனவே அந்த அடிப்படையிலே நாம் உணவுதான் உடலாக மாறி இருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்கிறோம். அப்படி இருக்கிற பொழுது நாம் உணவை உண்டுதான் சாப்பிட வேண்டுமே தவிர உணவு உண்ணாமல் நாம் உயிர் வாழ முடியாது. அதே சமயத்திலே அளவுக்கு அதிகமாக உண்டாலோ அளவு முறை மாறிட அல்லது மீறிட, அதாவது அளவு முறை என்று சொல்கிற பொழுது ஒவ்வொரு நேரத்திலும் ஒவ்வொரு விதமான உணவுகளை சாப்பிட வேண்டும் என்பதாக வகுத்திருக்கிறார்கள். உதாரணத்திற்கு காலையிலே நாம் கடினமான உணவை சாப்பிட்டாலும் நாள் முழுவதும் நாம் உழைப்பிலே ஈடுபடுவதனாலே அந்த உணவு செரித்துவிடும். அதே சமயத்திலே கடினமான நாம் ஜீரணிப்பதற்கு கடினமான உணவை இரவு நேரங்களிலே சாப்பிட்டோம் என்று சொன்னால் அது ஜீரணிப்பது கடினமாக இருக்கும். எனவே அந்த தன்மையானது அளவு முறை மீறிட என்பதாக இருக்கிறது. அளவு முறை மீறிட, அதற்கு பிறகு மாறிட. மாறுதல் என்று சொல்வது நாம் ஒவ்வொரு வேளையிலும் எந்த மாதிரியான உணவு சாப்பிட வேண்டும் என்பதற்கு பதிலாக மாற்றி சாப்பிடக்கூடியதை அளவு முறை மாறுதல் என்று. அளவு முறை மீறுவது என்று சொன்னால், இப்பொழுது ஒருவர் உடல் உழைப்பு செய்கிறார் என்று சொன்னால் அவருக்கான உணவு தேவையும் மன உழைப்பு, அதாவது அலுவலகத்திலே சென்று பணி செய்பவர்களுக்கான அந்த உணவுக்கான தேவை என்பதும் குறைவாக இருக்கும். எனவே அந்த அவரவர்களுடைய தேவையை பொறுத்து உணவானது இருக்க வேண்டும். எல்லோருக்கும் ஒரே அளவு உணவு என்பது நடைமுறைக்கு ஒவ்வாதது என்பதை இந்த கவியிலே அருட்தந்தை அவர்கள் சொல்கிறார்கள். உணவாகவே உடல் மாறியும் போமன்றோ என்று சொல்கிறார்கள். இப்பொழுது பார்த்தீர்கள் என்று சொன்னா, ஒருவர் அளவுக்கு அதிகமாக சாப்பிடுகிறார் என்று சொன்னால் அவர் இறந்து விடுகிறார். இறந்த பிறகு அவரை புதைக்கவோ எரிக்கவோ செய்துவிட்டால் அது என்ன ஆகிறது என்று சொன்னால் இயற்கைக்கு அந்த உடலானது உணவாக மாறிவிடுகிறது. எனவே உணவு உடலாக மாறி இருக்கிறது. அளவு முறை மீறும் வருகிறது, அந்த உடலே உணவாக மாறி போகும் என்பதை இந்த கவியிலே அருட்தந்தை அவர்கள் சொல்கிறார்கள். அடுத்த கவியிலே அருட்தந்தை அவர்கள் சொல்லக்கூடியது உறக்கம் அறிந்து அளவுடன் உண்க கொள்க என்று சொல்கிறார்கள். உறக்கம், உழைப்பு, உணவு, உடலுறவு, எண்ணம் இவைகளில் எவற்றையும் மறுப்பதும் மிகுப்பதும் மனித உடலின் மகத்துவம் அறியாதார் செய்கையாம் என்று.
பக்தி மார்க்கத்திலே பார்த்தீர்கள் என்று சொன்னால் விரதம் என்று சொல்லி பட்டினியாக இருப்பார்கள். அப்படி பட்டினியாக இருப்பது தவறு என்று சொல்கிறார்கள். பட்டினி என்று சொல்லக்கூடியது வேறு, விரதம் என்று சொல்லக்கூடியது என்பது வேறு. அதாவது உணவை நம்முடைய விருப்பத்தோடு துறந்து இருப்பது என்று சொல்வது விரதம். ஆனால் சில பேர் என்ன செய்வார்கள் என்று சொன்னால், நான் சாப்பிடாமல் விரதமாக இருக்கிறேன் என்று சொல்லி உணவை மறுப்பார்கள். ஆனால் எண்ணமானது எப்பொழுதும் உணவின் மேலேயே இருந்து கொண்டே இருக்கும். வேறு யாராவது சாப்பிட்டு கொண்டே இருந்தார்களோ அவர்கள் அதையே பார்த்து கொண்டே இருப்பார்கள். அதாவது அவர்களுடைய மனமானது உணவோடு தொடர்பு கொண்டிருக்கும், உடலானது உணவை விடுத்து இருக்கும். அப்படி இருக்கிற போது என்ன ஆகிறது என்று சொன்னால், உணவை செரிப்பதற்கான அந்த அமிலங்கள் சுரக்க ஆரம்பிக்கும், எண்ணங்களின் மூலமாக சுரக்க ஆரம்பிக்கும். அப்பொழுது உணவை நாம் கொடுக்கவில்லை என்று சொன்னால் அந்த சுரந்த அந்த அமிலமானது நம்முடைய உடல் உறுப்புகளை அரித்துவிடும். எனவே நாம் எதற்காக சாப்பிடாமல் இருக்கிறீர்கள் என்று கேட்கும்போது, நாம் கடவுளை திருப்திப்படுத்துவதற்காக, மகிழ்ச்சிப்படுத்துவதற்காக சாப்பிடாமல் இருக்கிறோம் என்று சொல்வார்கள். எல்லாமே இறைவனுடைய அந்த பக்தி மார்க்கத்தினுடைய தத்துவத்தினுடைய அடிப்படையிலே நாம் சென்றால் கூட எல்லாமே இறைவனாலே படைக்கப்பட்டது என்று சொன்னால், தன்னுடைய குழந்தை பசியோடு இருப்பதை எந்த கடவுள் பொறுத்து கொண்டிருப்பார்? எனவே இறைவனை மகிழ்விப்பதற்காக பட்டினி கிடப்பது என்பது அறியாமையினுடைய செயல் என்று அருட்தந்தை அவர்கள் இந்த பாடலிலே சொல்கிறார்கள். அதாவது இந்த உணவை மறுப்பதும் அல்லது மிகுப்பதும் இந்த உடலுடைய தன்மையை அறியாதவர்களுடைய செய்கை என்று அருட்தந்தை அவர்கள் இந்த கவியிலே குறிப்பிடுகிறார்கள். அதற்கு பிறகு என்ன உணவு சாப்பிட வேண்டும் என்பதை பற்றி இந்த கவியிலே சொல்கிறார்கள். உயிர்கள் தம்மை முயற்சியினால் பலவாக்கி அவற்றின் ஊனை உணவாக்கும் முறை படிப்படியாய் ஒழித்து உயிர்களிடம் அன்பு கொள்வோம். நம் குழந்தைகட்கு உணவு முறையை திருத்தி உயர் வாழ்வு காண்போம் என்று சொல்கிறார்கள். இப்போ இன்றைக்கு ஆடு அல்லது கோழி இந்த மாதிரியான உயிர்களை என்ன செய்கிறோம் என்று கேட்டா, இயற்கையாக எவ்வளவு கோழிகள் அது அடை காத்து குஞ்சு பொரிக்குமோ அதை விட அதிகமான உயிர்களை செயற்கையான முறையிலே இன்றைக்கு பிராய்லர் என்று சொல்கிறார்கள் அல்லவா, அந்த அடிப்படையிலே நிறைய உற்பத்தி செய்து அதனுடைய ஊனை, அதனுடைய உடம்பை உணவாக சாப்பிடுகிறோம். இதைத்தான் அருட்தந்தை அவர்கள் சொல்கிறார்கள். உயிர்கள் தம்மை முயற்சியினால் பலவாக்கி அவற்றின் ஊனை, அதனுடைய உடம்பை உணவாக்கும் முறையை படிப்படியாய் ஒழித்து என்று சொல்கிறார்கள். ஏன் அருட்தந்தை அவர்கள் நாளைக்கே நம்முடைய இந்த கால்நடைகளை வளர்க்கிறார்கள் அல்லவா உணவுக்காக, இதை உடனடியாக ஒழித்து எல்லோரும் உடனடியாக சைவ உணவுக்கு மாறிவிடுங்கள் என்று அருட்தந்தை அவர்கள் சொல்லவில்லை. ஏனென்று கேட்டா, ஒவ்வொருவருடைய உடலானது தலைமுறை தலைமுறையாக, பரம்பரை பரம்பரையாக ஒரு விதமான உணவு பழக்கத்திற்கு பழக்கப்பட்டு வந்துள்ளது. அந்த அந்த உடலானது அந்த உணவை செரிப்பதற்கு பழக்கப்படுத்தி வைத்திருக்கிறார்கள். திடீரென்று முற்றிலுமாக ஒரு உணவிலிருந்து இன்னொரு உணவுக்கு மாற்றினோம் என்று சொன்னால் அது வந்து ஒவ்வாமை ஏற்படும். உதாரணமாக கடினமான அந்த அசைவ உணவுகளையே சாப்பிட்டு பழக்கப்பட்ட ஒருவருக்கு திடீரென்று இயற்கை உணவு என்று சொல்லி பழங்கள், காய்கறிகள், பச்சை பழங்கள், காய்கறிகளை கொடுத்தோம் என்று சொன்னால் உடனடியாக அவருக்கு அதை ஒத்துக்கொள்ளாது. எனவேதான் நீங்கள் உணவிலே மாற்றம் கொண்டு வர வேண்டும் என்று சொன்னால் முதலிலே ஒரு மாத காலத்திற்கு ஒரு வேளை மாத்திரம் அந்த உணவை வந்து மாற்றம் செய்ய வேண்டும். அதற்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த உணவினுடைய தன்மையிலே மாற்றம் செய்து நம்முடைய உடலுக்கு அந்த மாற்றமானது ஒத்துக்கொள்கிறதா என்பதை பார்த்து அதற்கு பிறகுதான் மாற்றிக்கொள்ள வேண்டுமே தவிர, நம்முடைய அந்த உணர்ச்சி வயப்பட்ட ஒரு தன்மையினாலே நான் இன்றைக்கு எனக்கு ஞானோதயம் வந்துவிட்டது, அதனால் நான் இந்த உணவுகளை சாப்பிடுவதை நிறுத்திவிட்டு உடனடியாக நான் மாறுகிறேன் என்பதாக மாறுகிற பொழுது என்ன ஆகும் என்று கேட்டால், குறிப்பிட்ட உடலுக்கு தேவையான சத்து பொருள்களை குறிப்பிட்ட உணவில் இருந்து எடுப்பதை உடல் வந்து பழக்கமாக வைத்துக் கொண்டிருக்கும். திடீரென்று நாம் அந்த உணவை கொடுப்பதை நிறுத்திவிட்டோம் என்று சொன்னால் அந்த சத்துக்கள், அந்த பொருள் நமக்கு நாம் சாப்பிடுவதை நிறுத்தி விடுவதனாலே அந்த சத்துக்கள் நம்முடைய உடலிற்கு கிடைக்காமல் போய்விடும். எனவே ஊட்டச்சத்து உணவு என்று சொல்லி, ஊட்டச்சத்தும் உணவுகளும் என்று சொல்லியே நம்முடைய முதுகலை அறிவியலிலே ஒரு பாடமே வைத்திருக்கிறார்கள். அதிலே என்னென்ன மாதிரியான உணவுகள் நாம் சாப்பிட வேண்டும், அதிலிருந்து என்ன சத்துக்கள் கிடைக்கிறது, எந்தெந்த சத்துக்கள் குறைவதன் மூலம் எந்தெந்த உடல் உறுப்புகள் பாதிக்கப்படுகிறது என்பதை பற்றியெல்லாம் விரிவாக அதிலே கொடுக்கப்பட்டிருக்கிறது. எனவே உணவு முறைகளிலே மாற்றங்களை செய்கிற பொழுது படிப்படியாக மாற்ற வேண்டும் என்று சொல்கிறார்கள். அப்படி சொல்கிற பொழுது அருட்தந்தை அவர்கள் சொல்லக்கூடிய அடுத்த தலைமுறைக்கு உதாரணமாக நாம் பார்த்தோம் என்று சொன்னால், குழந்தையிலிருந்து ஒருவருக்கு வந்து பால் பொருட்களை நாம் கொடுக்காமல் வளர்த்து வந்தோம் என்று சொன்னால், பிற்பாடு அந்த குழந்தைக்கு திடீரென்று நீங்கள் பால் உணவை கொடுத்தீர்கள் என்று சொன்னால் அந்த குழந்தை வந்து அதை சாப்பிடாது. என்ன காரணம் என்று கேட்டா, அதிலே வரக்கூடிய அந்த ஒரு மனம் என்று சொல்வார்கள் இல்லையா, அந்த மனமானது அந்த குழந்தைகளுக்கு பிடிக்காமல் போவதை நாம் பார்க்கிறோம். அதை நீங்கள் செயற்கையாக மனமூட்டுவதை தவிர்த்து விட்டு இயற்கையாக இப்பொழுது அந்த பால் பொருட்களை வந்து எப்படி தயாரிக்கிறார்கள் என்பதை பற்றியான பல்வேறு விதமான செய்திகளை பார்க்கிற பொழுது, எந்த அளவுக்கு அந்த மிருகங்களை சித்திரவதைக்கு உள்ளாக்கி அந்த பால் பொருட்கள் அல்லது பாலை தயாரிக்கிறார்கள் என்பதை பற்றியெல்லாம் பல்வேறு விதமான செய்திகள் வருகிறது. இவைகள் எல்லாம் என்ன என்று கேட்டால், உயிர்கள் தம்மை முயற்சியினால் பலவாக்கி அவற்றினுடைய ஊனை நாம் உணவாக்கி கொள்கிறோம் என்பது. எனவே இவர் உயிர்களிடத்திலே அன்பு இருந்தது என்று சொன்னால் நாம் இந்த பிற உயிரினுடைய அந்த உடம்பை உணவாக கொள்வதை நாம் தவிர்த்து விடுவோம். இதை நாம் குழந்தைகளிடத்திலே கொண்டு வந்து நாம் உயர்ந்த வாழ்வு காண்போம் என்பதை அருட்தந்தை அவர்கள் இந்த பாடலிலே சொல்கிறார்கள். அதற்கு பிறகு குற்றமுள்ள உணவு என்று சொல்கிறார்கள். பிறர் பொருளை அபகரித்தால் திருட்டு என்போம் இந்த பேருலகில்.
ஒருவர் ஒரு பொருளை வைத்திருக்கிறார், அந்த பொருளை அவருக்கு தெரியாமல் நாம் எடுத்துக்கொள்வதை திருட்டு என்று சொல்கிறோம். அதே சமயத்தில் அந்த பொருளை நாம் அவரிடத்திலிருந்து எடுத்துக்கொள்கிறோம், ஆனால் அதை அவர் தடுக்க இயலாத சூழ்நிலைக்கு நாம் வைத்திருக்கிறோம் என்று சொன்னால் அதை கொள்ளை என்று சொல்கிறோம். அப்பொழுது அவருக்கு தெரியாமல் அந்த பொருளை நாம் எடுக்கிற பொழுது திருட்டு என்று சொல்கிறோம். அப்படி சொல்கிற பொழுது இவற்றை பாவம் என்று மக்களெல்லாம் பாவம் என்பார். இதை குற்றம் என்று சட்டம் சொல்கிறது. ஆன்மீகமானது இதை பாவம் என்று சொல்கிறது. அப்படி சொல்கிற பொழுது பிற உயிரை ருசிக்கும் உணவுக்கும் கொன்று பிழைத்தல், அதாவது இன்னும் ஒரு உயிரை நாம் எதற்காக கொன்று அதனுடைய ஊனை உடலாக கொள்கிறோம் என்று சொன்னால் இரண்டு விதமான காரணங்கள். அதாவது ஒரு இடத்திலே வேறு விதமான உணவுப் பொருட்கள் கிடைக்கவில்லை என்பதற்காக சாப்பிடுகிறோம். இப்பொழுது பார்த்தீர்கள் என்று சொன்னால் பாலை நிலம் என்று சொல்வார்கள். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என்று தமிழர்கள் நிலத்தை 5 வகையாக பிரித்திருக்கிறார்கள். எனவே அந்த வகையிலே பாலை நிலம் என்று சொல்லக்கூடியது கடலும் கடல் சார்ந்த பகுதியும் பாலை நிலம் என்று சொல்கிறார்கள். இப்பொழுது அந்த இடத்திலே பார்த்தீர்கள் என்று சொன்னால் மீன் தான் அதிகமாக கிடைக்கிறது என்பது பொழுது அவர்களுக்கு மீனை உணவாக கொள்வது என்பது அங்கே பழக்கமாக இருக்கிறது. இன்றைக்கு போக்குவரத்து வசதிகள் பெருகி இருக்கிறதுனால எந்த பகுதியிலிருந்தும் எந்த பகுதிக்கும் எளிதாக எந்த விதமான உணவுகளையும் நாம் கொண்டு செல்ல முடியும். அப்பொழுது அந்த இடத்திலே அவர்கள் அந்த உணவை சாப்பிடுகிறார்கள் என்று சொன்னால் தேவைக்காக சாப்பிடுகிறார்கள் என்று இருக்கிறது, உணவுக்காக சாப்பிடுகிறார்கள் என்று இருக்கிறது. ஆனால் சில நேரங்களிலே ருசிக்காக அந்த உணவிலே குறிப்பிட்ட ருசி இருக்கிறது என்பதற்காக வேறு ஒரு பகுதியிலே, அதாவது ஒரு செயலானது மக்களுடைய அந்த தன்மைக்கு தகுந்தது மாதிரி, நோக்கத்துக்கு தகுந்தது மாதிரி உயர்வாகவோ தாழ்வாகவோ பயன்படுத்தலாம். அதாவது இந்த போக்குவரத்து என்று சொல்லக்கூடியது எந்த இடத்திலே உணவு கிடைக்காமல் மக்கள் சிரமப்படுகிறார்களோ அந்த இடத்திலே உணவுப் பொருட்களை கொண்டு செல்ல அவர்களுடைய பசியை தீர்ப்பதற்கு பயன்படுத்தலாம். அதற்கு பதிலாக ருசியாக இருக்கிறது என்பதற்காக ஒரு நாட்டிலே இருக்கக்கூடிய அந்த உணவானது இன்னும் ஒரு நாட்டுக்கு சென்று ஏற்றுமதி செய்து அந்த இடத்திலே சாப்பிடுகிறார்கள். எனவே உணவுக்காக ஒரு உயிரை கொன்று அதனுடைய உடலை சாப்பிடுவது இரு இணைப்பு குற்றம் என்று சொல்கிறார்கள். முதலாவது அதனுடைய உயிரை பறிக்கிறோம், அதனுடைய வாழும் சுதந்திரத்தை பறிக்கிறோம். அதற்கு பிறகு பார்த்தீர்கள் என்று சொன்னால் அதனுடைய அந்த உடலை நாம் உணவாக கொள்கிறோம். எனவே இரு இணைப்பு குற்றம் என்று சொல்லி இந்த கவியிலே அருட்தந்தை அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். உண்ணுங்கால் எண்ணு என்று சொல்லி அருட்தந்தை அவர்கள் ஒரு கவியிலே குறிப்பிடுகிறார்கள். இந்த கவியோடு இன்றைய சிந்தனை விருந்தை நாம் நிறைவு செய்வோம். உண்ணும் உணவு உனக்கு கிடைத்த வகை எண்ணி உன்னிடல் என்றும் உன் கடன் என்று சொல்கிறார்கள். அதாவது நாம் சாப்பிடுகிற பொழுது அந்த உணவு நமக்கு எப்படி கிடைத்தது என்று நாம் ஆராய்ச்சி செய்து நம்முடைய உழைப்பினாலே அந்த உணவு கிடைத்திருக்கிறது. எனவே அந்த அடுத்த கவியிலே அருட்தந்தை அவர்கள் சொல்லக்கூடியதுதான் உணவிலே உலக ஒற்றுமை கண்டிடு, உழைப்பினால் பதில் உலகுக்கு தந்தீடு என்று சொல்கிறார்கள். அதாவது நமக்கு சாப்பிடக்கூடிய அந்த உணவானது நம்முடைய உழைப்பின் மூலமாக கிடைத்திருக்கிறது. எனவே அந்த உழைப்பின் மூலமாக கிடைத்திருப்பதனாலேயும் அதற்கு மேலும் நாம் ஆராய்ச்சி செய்கிற போது பல்வேறு விதமான மக்களுடைய உழைப்பு, அவர்களுடைய அறிவு திறமை எல்லாமே அதில் அடங்கி இருப்பதனாலேயும் அவர்களுக்கு பதிலாக நம்முடைய உழைப்பை வந்து நாம் கொடுக்க வேண்டும். அதாவது வேண்டல் வளம் என்று சொல்லக்கூடிய ஒரு வார்த்தையானது வண்டவாளம் என்று மாறிவிட்டது என்று அருட்தந்தை சொல்வார்கள். அவனுடைய வண்டவாளம் எனக்கு தெரியாதா என்று சொல்வார்கள். அதாவது வேண்டல் வளம், எவ்வளவு தேவை இருக்கிறது, எவ்வளவு இருப்பு இருக்கிறது, அதாவது டிமாண்ட் அண்ட் சப்ளை என்று சொல்லக்கூடியது. நாம் வந்து இந்த சமுதாயத்துக்கு கொடுக்கக்கூடிய உழைப்பை கொடுக்காமல் சமுதாயத்திலிருந்து எப்பொழுதும் நாம் பொருட்களை பெற்றுக்கொண்டே இருந்தோம் என்று சொன்னால் அந்த வளம் என்பது குறைந்துவிடும். அதனாலே நாம் எப்பொழுதும் உழைப்பின் மூலமாக, அது அறிவு சார்ந்த உழைப்பாக இருக்கலாம், அல்லது உடல் சார்ந்த உழைப்பாக இருக்கலாம், அல்லது தொண்டாக இருக்கலாம். அந்த வகையிலே நாம் இந்த உலகுக்கு உழைப்பை கொடுக்க வேண்டும், தொண்டை கொடுக்க வேண்டும் என்பதாக என்று சொல்லி இந்த சிந்தனை விருந்தை இத்தோடு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.